வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்தி கூட்டணி வெளிநாடு வெளிநாடாக போய் இந்தியாவில் எக்கானமி ரொம்ப மோசமாக இருக்குது, இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு வெளிநாடாக போய் ட்ரம்ப் பேசினதை சுட்டி காட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்திய பொருளாதாரம் செத்து போயிருச்சா, டெட் எக்கானமியா அப்படின்னா ஐஎம்எஃப் உடைய தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதுக்கு பதில் கொடுத்துருக்காரு. கிறிஸ்டலீனா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இவங்க தான் ஐஎம்எஃப் உடைய தலைவர். உலக பொருளாதார வளர்ச்சியின் என்ஜினாக இந்தியா உருவ உருவெடுத்திருக்கு. எப்படி உலக பொருளாதார வளர்ச்சியின் என்ஜினாக இந்தியா உருவெடுத்துள்ளது அப்படின்னு ஐஎம்எஃப் உடைய தலைவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சைலண்டா சம்பவம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, அண்ணாமலை ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் தொடங்கப்பட்டு வருது. ஃபர்ஸ்ட் சேலத்தில் தொடங்கப்பட்டுச்சு, அடுத்து கோயம்புத்தூர், இது மாதிரி பல மாவட்டங்களில் தொடங்கப்படுது. இப்போ திருநெல்வேலியில பல இடங்கள்ல பேனர்ஸை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன பேனர்னா, அண்ணாமலை நற்பணி மன்றம் அப்படிங்கிற மன்றம் தொடங்கப்பட்டு அந்த மன்றத்துக்கு மாவட்ட தலைவராக என்னை நியமித்த நிறுவன தலைவர் மற்றும் பொது செயலாளருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவர் திருநெல்வேலி முழுவதும் பிளக்ஸ் வச்சிருக்காரு. இப்போ அரசியல் கட்சியில பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், மாவட்ட தலைவராக கட்சி மேலிடம் யாரையாவது ஒருத்தங்களை நியமிச்சா அந்த கட்சி மேலிடத்துக்கு நன்றி தெரிவித்து போஸ்டர் அடிப்பாங்க, பேனர் அடிப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி அண்ணாமலை நற்பணி மன்றத்துடைய மாவட்ட தலைவராக பழக்கடை மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நபர் திருநெல்வேலி மாவட்டத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அதனால அவர் பிளெக்ஸ் அடிச்சிருக்காரு, என்னை நியமித்த நிறுவன தலைவர் வேல்கண்ணன் அப்படிங்கிறவருக்கும் பொது செயலாளர் அண்ணாமலை நற்பணி மன்றத்துடைய பொது செயலாளர் பூபதி ராஜா அப்படிங்கிறவருக்கும் நன்றி அப்படின்னு திருநெல்வேலி முழுவதும் பேனர்ஸை பார்க்க முடியுது. சைலண்டா தமிழகம் முழுவதும் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றங்கள், நற்பணி மன்றங்கள் மிக வேகமாக நிறைய எண்ணிக்கையில் தொடங்கப்பட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ட்ரம்ப், இந்த பக்கத்து ட்ரம்ப், இந்த பக்கத்து பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜார்ஜியா மெலோனி, கெய்ர் ஸ்டார்மர் இவங்கெல்லாம் பின்னாடி நின்றுக்கு இருக்காங்க. ஜார்ஜியா மெலோனி இத்தாலியுடைய ஹெட்டு, கெய்ர் ஸ்டார்மர் யூகே உடைய ஹெட்டு. இவங்க முன்னிலையில பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்கார்ல, அவரு எப்படியெல்லாம் ட்ரம்ப்புக்கு கூஜா தூக்கியிருக்காரு தெரியுமா? இந்த வடிவேல் படத்துல ஒரு காமெடி வரும்ல, சிங்கமுத்து கேட்பாரு, யோ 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 மாமூல் வேணா கேட்டு தொலைய வேண்டியதானே, எதுக்கு சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சிங்கமுத்து கேட்பார்ல, அது மாதிரி ட்ரம்ப்புடைய மைண்ட் வாய்ஸ், பணம் வேணும் ஏதாவது ஹெல்ப் வேணா கேட்டு தொலைய வேண்டியதானே, சுத்தி வளைச்சு ஷெபாஸ் ஷெரீப் பேசுறாரு. என்னன்னா, ஒரு தடவை ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நாமினேட் பண்ணோம், அதான் புஷ்கன்னு போயிருச்சுல, ட்ரம்ப்புக்கு கொடுக்கப்படலை. இப்போ இரண்டாவது முறையாக நாங்கள் நாமினேட் பண்ண ஆசைப்படுறோம் ட்ரம்ப்பை. ஏன்னா அவர் எவ்வளவு மிகச்சிறந்த மனிதர் தெரியுமா, அவருடைய சாதனைகளை உலகம் இருக்கிற வரைக்கும் மக்கள் வந்து பேசுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இன்னொரு படத்துல அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கோஷம் போடுவாரு. உடனே என்னம்மா ஃபீல் பண்ணி கூவுறாண்டா அப்படின்னு சொல்லிட்டு லிவிங்ஸ்டன் சொல்லுவாரு. உடனே வடிவேலு வாங்குற காசுக்கு மேல கூவுறாண்டா கொய்யா அப்படின்னு வடிவேலு சொல்லுவார்ல, அந்த கதை தான் வருங்கால ஜனாதிபதி முருகேசன் அப்படின்னு அந்த மீம்ல வரும்ல. இதுல பாத்தீங்கன்னா அமெரிக்க ஜனாதிபதி கிட்டேயே வாங்கின காசுக்கு மேல கூவியிருக்காரு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக அரசாங்கம் தீபாவளி வரப்போதுல, தீபாவளினாலே பட்டாசு தான். காலையில் ஆறு டு ஏழு, இரவு ஏழு டு எட்டு இந்த டயத்துல தான் பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. தீபாவளி நெருங்கிருச்சே, எங்கடா இந்த கண்டிஷனை காணமே, இன்னும் கவர்மெண்ட் வெளியிடலையே அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கும் போதே கரெக்டா வந்துருச்சு. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா சில பேர் இருப்பாங்க, விநாயகர் சதுர்த்தியா நீர்நிலையில விநாயகர் சிலையை கரைக்கக்கூடாது, இதனால நீர்நிலைகள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுப்பாங்க. தீபாவளியா பட்டாசு வெடிக்கக்கூடாது, இதனால காற்று மாசுபடுது, சவுண்டு மாசுபடுது அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஹிந்து மத பண்டிகைகளுக்கும் ஏன் இப்படி தினசு தினசா கிளாஸ் எடுத்துக்கிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.